கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக வறுமையை உடைக்கிற, அந்த ஏழ்மையை இல்லாமல் பண்ணுகிற புரட்சிகரமான ஆசீர்வாதத்தை குறித்து நாங்கள் தீர்மானித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்தை நாம் மக்கெதோனியா சபை, கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்த சபையை கர்த்தர் எவ்வாறு ஆசீர்வாதமுடைய மாற்றியிருக்கிறார் என்பதை குறித்து நாங்கள் பார்த்தோம். நாளும் பார்க்க போகிற காரியம், நாங்கள் மார்க்கு 6வது அதிகாரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 5 அப்பத்தை 2 மீனையும் 5000 புருஷர்களுக்கு போஷித்த அந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். மார்க்கு 6வது அதிகாரம் 35வது 36வது வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். வெகு நேரம் சென்ற பின்பு அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், வெகு நேரமாயிற்று, புசிக்கிறதற்கு இவர்களிடத்தில் ஒன்றுமில்லை, ஆகையால் இவர்களை சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு ஊர்களுக்கும் போய் தங்களுக்கான அப்பங்களை வாங்கிக் கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார். அங்கே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவனிடத்துல அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக, அவருடைய சத்தியத்தை அறிந்து கொள்வதற்காக ஜனங்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சாப்பிட முடியாத, சாப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கின்ற பார்க்கிறோம். அப்பொழுது சீஷர்கள் அவர் வெகு நேரம் ஆயிட்டு, ஆகவே அவர்கள் கட்டாயம் அவர்களுக்கு உணவு தேவையான ஒரு காரியம் இருக்கிறபடினால அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்ம இங்கே என்ன விளங்குது, அவர்கள் சாப்பிட ஒன்றுமில்லாத ஒரு நிலைமை, 3 நாள் சாப்பிடாமல் இருந்தார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆகவே சாப்பிட ஒன்றுமில்லாத சூழ்நிலையில அவர்கள் காத்து கொண்டிருக்கிற பொழுது இயேசு அந்த இடத்துல ஒரு அற்புதம் செய்ய விரும்பினார். அல்லேலூயா. இயேசு அந்த இடத்துல அவர்களுக்கு சொன்ன ஒரு காரியம் பிரியமானவர்களே, 37வது வசனத்துல சொல்லுகிறதற்கு ஆண்டவர் சொன்னார், நீ அவர்களை இயேசு அவர்களுக்கு பார்த்து சொல்றார், 37ஆம் வசனம், அவர் அவர்களை நோக்கி, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். இயேசு சொல்லுகிறார், நீங்களே போஜனம் கொடு. இவர்கள் சொல்றார்கள், எங்களிடத்தில் ஒன்றுமில்லை கொடுக்கிறதுக்கு, இவர்களை ஊர்களுக்கு அனுப்ப விட வேணும், அவர்கள் அப்பங்களை வாங்கி சாப்பிட்றதுக்கு. ஆனா இயேசு சொல்லுகிறார், நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள். அந்த நேரத்தில் தான் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோவான் அந்த காரியத்தை வடிவாக எழுதும்போது சொல்லுகிறார், அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்றார். அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்று சொல்லி யோவான் 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல சொல்லுகிறது நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த நாட்களை பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் சொல்றார், இவர்களுக்கு நீங்களே போஜனம் கொடுங்கள். இவர்களிடத்தில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான், அவனிடத்தில் இருக்கிறது 5 அப்பம் 2. அந்த சிறு பையன் இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது அவன் அந்திரேயாவு கூட அந்த உணர்வை கொடுக்கிறான். அல்லேலூயா. தன்னிடத்தில் உள்ள தனக்கென்று வைத்திருந்த, தனக்காகவே தன்னுடைய தாயெல்லாம் தகப்பன் கொடுத்த அந்த உணவை அவன் என்ன செய்கிறான்? அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, புருஷர் மாத்திரம் 5000, பெண்கள் சிறுவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேல இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவனுடைய 5 அப்பமும் 2 மீனும் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்? ஒருவருக்கு போதாமையான அந்த சூழ்நிலையில அவன் தன்னிடத்தில் உள்ளதை கொடுத்தான். வேதம் அழகா சொல்கிறது, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள் என்று சொன்னால் எந்த அளவில் அளக்கிறீர்களோ அந்த இடத்துல அது வாலிப சிறுவன் கொடுத்தான். அவன் மாத்திரமல்ல, அங்கிருந்து எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டு 12 கூடை நிரப்பினார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய ஜனமே, உன்னிடத்தில் இருக்கிறதை கர்த்தருக்காக கொடுக்க பயப்படாத. நீ கர்த்தருக்காக கொடுக்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல அற்புதம் செய்வார். நீ போஷிக்கப்படுவா, உன்னை சுற்றி இருக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. God bless you all.